கோவிலில் நாம் பார்த்தோம்னாக்கா திருவுருவ சிலையை வச்சுருப்பாங்க. அந்த திருவுருவ சிலை இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம்னா ஒரு க்ளோஸ்டு ரூமாக இருக்கும், ரொம்ப இருட்டாக இருக்கும். திருவுருவ சிலையும் பார்த்தோம்னா கருப்பாக இருக்கும். அந்த கல் வந்து பார்த்தோம்னா கண்ணங்கரேன்ற கல்லில் தான் திருவுருவ சிலை உருவாக்கியிருப்பாங்க. அது விசிபிளாகவே இருக்காது. ஒரு திரையை போட்டு மறைச்சிருப்பாங்க முதல்ல. அதுக்கெல்லாம் முன்னாடி பார்த்தோம்னா அந்த திருவுருவ சிலையை அலங்காரம் பண்ணுவாங்க. தங்க ஆபரணங்கள் அலங்காரம் பண்ணுவாங்க, மலர் மாலைகள் அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த திரையை விளக்குறதுக்கு முன்னாடி தீபத்தை முதல்ல ஏற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் திரையை விளக்குவாங்க. அப்போ பார்த்தோம்னா அந்த தீபம் பார்க்கும்போது அந்த சிலை வந்து அலங்காரத்தோட எல்லாம் அப்படியே பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். முருகார அவ்வளோ அழகாக எனக்கு காட்சி கொடுத்துட்டாரப்பா, என்ன அழகான காட்சி தெரியுமா, அற்புதமான காட்சி கிடச்சிது அப்படிங்கிறத நாம் சொல்லுவோம். ஆக அந்த காட்சி கிடைச்சதுனால நமக்கு எல்லாமே கிடைச்சிருமா அப்படிங்கிற சிந்தனை செய்யணும். இதனுடைய உள்ளர்த்தம் என்ன, விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறாங்க? அந்த இருட்டு அறையில் அந்த திருவுருவ சிலையை போட்டு காமிச்சிருக்காங்க. கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய ஒரு கல்லில் உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னா என்னவாகுது, இந்த உடம்புக்குள்ள இருளான குணங்களுக்குள்ள நம்முடைய தெய்வ சிலைகள், தெய்வ உணர்வுகள் சிக்கி இருக்குது. ஸோ இதை நீ இந்த அழுக்கான குணங்களை நீ விளக்க வேண்டும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். ஆக அங்கே எப்படி இருளில் அந்த திருவுருவ சிலை சிக்கியிருக்கு, இந்த இருளில் இந்த தெய்வீக உணர்வுகள் சிக்கி இருக்கு. இதை நீ விளக்கணும்னா என்ன பண்ணணும்? அலங்காரம் பண்ணு. முதல்ல என்னத்தை கொண்டு நீ அலங்காரம் பண்ணுற? அங்கே புற தங்கத்தை வச்சு அலங்காரம் பண்ணுற. கடவுளுக்கு ஏதாவது நான் இவ்வளோ தங்கம் போட்டு போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு ஏதாவது தெய்வ சிலைக்கு தேவைப்படுதா? இல்லை, நமக்கு தேவைப்படுது. எப்படி தங்கம் போல மனசு நமக்குள்ளே வேணும். தங்கம் மங்குமா? அதனால தான் தங்கத்தை போட்டு காமிச்சிருக்கான். தங்கம் மங்குறதில்லை. அதுபோல் நம்முடைய மனசு என்றைக்குமே மங்கக்கூடாது. வேதனையில் மங்கக்கூடாது, சங்கடத்தில் மங்கக்கூடாது, சலிப்பில் மங்கக்கூடாது. ஆக எப்பொழுதுமே மகிழ்ச்சியிலே நம்முடைய மனசு இருக்கணும். எப்பொழுதுமே ஜொலிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம மனசுங்கிறது தான் தங்க தங்க போட்டு காமிச்சிருக்கான். மலர் போட்டு காமிச்சிருக்கான். மலர் அப்படியே நல்ல மனம் வீசுது. அப்போ அந்த நல்ல மனம் வீசுதுன்னா இப்போ என் உடம்புலேருந்து துர்நாற்றம் வரக்கூடாது, நல்ல மனம் வரணும். எப்போ வரும்? நான் சந்தோஷமாக இருந்தால், மற்றவன் நல்லா இருக்கும்னு நினச்சாலும் நல்ல மனம் வரும். மற்றவன் அழியணும், அது பண்ணணும், இது பண்ணணும், அது பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்னவாகும்? அந்த மனம் அழுக்கான மனம் தான் நமக்குள்ளே வெளியில் வரும். ஒரு சாராயம் குடிச்சிட்டே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், ஆக இருபத்தி நாலு மணி நேரமும் சாராயத்திலே இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். அவன் பக்கத்தில் நீங்கள் போய் பாருங்கள், அந்த சாராயனோட நாத்தம் அடிக்கும்.
அதே போல் அழுக்கான குணங்கள் நம்ம இடத்துல இருந்துச்சுன்னா இந்த அழுக்கான மனம் தான் நம்ம உடம்புக்குள்ளேருந்து வீசும். அப்போ உங்களுடைய மனம் பக்கத்தில் வரப்போகும்போது இந்த அருள் மணங்கள், அந்த பூ எப்படி மணக்குதோ இந்த அருள் மணங்களை முன்னொரு உடம்புக்குள்ளே ஊடுருவி அவனை மகிழ்ச்சியடை செய்யணும். அதுக்கு தான் இந்த மலர் போட்டிருக்காங்க. தீபத்தை காமிக்கிறான், விளக்கிறதுக்கு முன்னாடி தீபத்தை காமிச்சிடுறான். தீபத்தை காமிச்சு தான் விளக்குறான். அப்போ நீங்கள் அந்த பேரருளை ஒளியை, நீங்கள் அந்த பேர் ஒளியை நீங்கள் உங்கள் உடம்புக்குள்ளே உணர்வுகளுக்குள்ளே ஏற்றுங்க. ஏற்றும் போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அழுக்கான அந்த திரைகளெல்லாம் ஓடி போயிடும். ஒளி பட்டுச்சுன்னா இருள் இருக்கு, வேலை இருக்குதா, இருள் ஓடியே போயிடுது இல்லையா? அதே போல தான் அந்த பேரருள் பேரொளி உங்கள் உடம்புக்குள்ளே உங்கள் உணர்வுகளுக்குள்ளே பட்டுச்சுன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய இருளான குணங்களை ஓடி போயிடுது. ஆக பேரானந்தம் பேரொளியாக நீங்கள் வாழக்கூடிய அந்த தகுதியை ஏற்படுத்த வேண்டும்ங்கிறது தான் கோவிலில் இந்த திருவுருவ சிலை போட்டு நமக்கு பாடம் காமிச்சிருக்கிறான். இன்றைக்கி நம்ம பாடம் சொல்லிக் கொடுக்குறதுக்கும் ஆள் இல்லை. ஆக பாடத்தை நாம் படித்து அதன் வழியில் நாம் செயல்படுத்துறதுக்கும் நம்முடைய வழிபாடு முறைகள் மாறிப்போச்சு. ஆகையினால கோயிலுக்கு போகிறவங்க நீங்கள் அந்த மலரை போல மனம் வேணும். தங்கம் எப்படி ஜொலிக்குதோ என் மனசு ஜொலிக்கணும். ஆக அந்த தீ அந்த பேரருள் என பேர் ஒளி எனக்குள்ளே ஊடுருவி எனக்குள்ளே நான் ஒளியின் சக்தியாக அந்த இருளை நீக்கி ஒளியாக நான் மாறணுங்கிற அந்த பிரார்த்தனைகளை வச்சு அந்த உணர்வுகளை எடுப்பதற்கு தான் இந்த ஆலய வழிபாடுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும்.
வீடியோக்குள்ளே நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.